ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் நாற்பது பதினொன்றாம் வசனம், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. பிரியமான தேவச்சனமே, தாவீது பெரிய ராஜாவா இருக்கிறாரு. அநேக ஆட்கள் அவருக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறாங்க, சேனைகள் இருக்கு. ஆனாலும் அவர் அந்த ரதத்தையும் ஜனத்தையும் அவர் நம்பல. ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உமது கிருபையும் உம்முடைய தயவும் என்னை காக்க கடவது என்று தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் இருக்கிறாருங்க. உயர்வை காணுகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் எனக்கு எல்லாமே இருக்கிறாங்க என்று நீங்க கர்த்தரை விட்டு விலகி போயிடாதீங்க. தேவச்சனமே, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவே முழுமையாய் விசுவாசிங்க. ஆண்டவரே, உம்முடைய கிருபை தாவீதை பாதுகாத்தது போல, எலியாவை பாதுகாத்தது போல உம்முடைய பிள்ளை என்னையும் நீங்கள் காப்பாற்றி உம்முடைய கிருபையினால் என்னை ஆசீர்வதிங்க ஏசப்பா. உம்முடைய கிருபை இருந்தா என் வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதத்தை நான் பார்க்க முடியும், அநேக நன்மைகள் எனக்கு கிடைக்கும், அநேக உயர்வுகள் கிடைக்கும் என்று தன்னை தாழ்த்தி நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து அந்த கிருபையை நீங்க கேட்கும் பொழுது அந்த கிருபை ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, விழித்திருங்க, விசுவாசமா இருங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை காக்கும், கர்த்தருடைய கிருபை உங்களை உயர்த்தும், கர்த்தருடைய கிருபை உங்களை ஆசீர்வதிக்க போதுமானதா இருக்கு. விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, உம்முடைய கிருபை அப்பா, உம்முடைய தயவு உம்முடைய பிள்ளைகளை காக்க கடவட்டும் ஆண்டவரே. என்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா இருந்தாலும் எல்லாமே வீணானது அப்பா. தேவனுடைய கிருபை இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்று உம்முடைய வேதத்துல நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. எப்படியாப்பட்ட ராஜாக்களும் எப்படியாப்பட்ட தீர்க்கதரிசிகளும் உம்முடைய கிருபையினால் நீங்கள் முடிசூற்றி வழிநடத்தினீங்க அப்பா. ஆண்டவரே, நீங்க கொடுத்த அந்த கிருபைக்காக நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபையினால் அநேக நன்மைகள் உண்டாகட்டும். உம்முடைய கிருபையினால் ஆசீர்வாதம் தங்கட்டும். உம்முடைய கிருபையினால் ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகட்டும். உம்முடைய கிருபையினால் எல்லாவற்றையும் நீங்கள் ஆசீர்வாதமாய் மாற்றுங்க அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால் திருமணம் நடக்கட்டும். உம்முடைய கிருபையினால் நல்ல ஒரு வேலை கிடைக்கட்டும். உம்முடைய திருமணம் அப்பா, திருமணம் இல்லாமல் ஆண்டவர் அநேகர் அழுது கொண்டிருக்கிற இந்த வேலையில கூட உம்முடைய கிருபை தாங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை முடிசூற்றுங்க அப்பா. உம்முடைய கிருபையினால் நீங்கள் வழிநடத்தி ஆசீர்வதிங்க. அப்படியா ஆண்டவரே, நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இதை பார்த்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கிருபை தங்கட்டும் அப்பா. அப்படியா நீங்கள் தங்கி ஆசீர்வதற்காக நன்றி. துதிகன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, தேவனுடைய கிருபை உங்களோட இருக்கும். Praise the Lord.